பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை ரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும் என்ற வார்த்தையை நாம் இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். அன்பார்ந்த பிள்ளைகளே, இந்த வசனத்தை சொல்லுவது யார் என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, மேய்ப்பனாயிருந்து ஆடுகளை மேய்க்கக்கூடியதான மேய்ப்பனாயிருந்து மகா உன்னதமான இடத்திற்கு ராஜாவாய் உயர்த்தப்பட்டதான தாவீது ராஜா சொல்லுகிறார், ஆண்டவரே, நீர் எப்படிப்பட்ட மனுஷனையும் நீர் உயர்த்தவும் பலப்படுத்தவும் ஆண்டவரே உம்முடைய கரத்தினால ஆகும் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை என்னை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, உன்னை உயர்த்த உன்னை பலப்படுத்த என்னுடைய கரத்தினாலே ஆகும் என்று சொல்லி சொல்லுகிறார். தாவீது இந்த வார்த்தையை சொல்லுவதற்கு காரணம் என்னன்னு கேட்டா, அவர் ஆண்டவருடைய உயர்வை அவர் ருசி பார்த்தவர், ஆண்டவருடைய உயர்வை அவர் சந்தித்தவர். எனவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தாவீதை உயர்த்தின கர்த்தர் உங்களோடும் உங்களையும் என்னையும் அவர் உயர்த்தி ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். எனவே எனக்கு அன்பானவர்களே, நாம் கர்த்தரை நோக்கி நாம் சொல்லும், ஆண்டவரே, என்னை பலப்படுத்த என்னை மேன்மைப்படுத்த நீர் வல்லவராயிருக்கிறீர், ஆண்டவரே உம்முடைய கரத்தினாலே எல்லாம் ஆகும் ஆண்டவரே என்று சொல்லி நாம் அந்த வார்த்தையை நாம் விசுவாச அறிக்கை செய்த அந்த வாக்குத்தத்தத்தை நாம் பெற்றுக்கொள்வோமாக. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மேய்ப்பனாயிருந்து ராஜா ஆவதற்கு ஒரு ஆட்டிடையனுக்கு வாய்ப்பு இருக்குமா என்று சொன்னால் கிடையவே கிடையாது. ஆனால் கர்த்தர் அவர் மீது தாவீது அளவு கடந்த அன்பு வைத்திருந்தபடியினாலே அவரை மேய்ப்பனாய் இருந்ததான அந்த இடத்திலிருந்து ராஜா என்ற இடத்திற்கு கர்த்தர் உயர்த்தினார். தாவீதை உயர்த்தின கர்த்தர் உங்களையும் அவர் உயர்த்தி ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டுமாக அந்த வார்த்தைகளை கேட்ட ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியுமையா. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே கர்த்தாவே ஆண்டவரே நீர் தூளிலிருந்து உயர்த்துகிற தேவன் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நீர் ராஜாக்களோடு ஆண்டவரே பிரபுக்களோடு உட்கார செய்கிற தேவனாக இருக்கிறீர் ஆண்டவரே. தாவீதை உயர்த்தின கர்த்தர் ஆண்டவரே தாவீதுடைய கீழான நிலைமையை மாற்றி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே அவரை உன்னதங்களிலே உட்கார வைத்த கர்த்தர் ஆண்டவரே எங்கள் சகோதர சகோதரிகள் வாழ்க்கையிலையும் ஆண்டவரே அவர்களை மேன்மைப்படுத்தி பலப்படுத்த ஆண்டவரே நீர் வல்லவராயிருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை எங்கள் சகோதர சகோதரிகள் வாழ்க்கையிலே நூறு மடங்கு நிறைவேறட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.